இருக்கீங்க? எங்கள் அம்மா நைட்டு சாப்பாடு என்ன செஞ்சுருக்காங்க பார்க்கலாம் வாங்க. அம்மா பசிக்குது, என்ன சாப்பாடு செஞ்சுருக்கீங்க?
இட்லி ஊற்றிட்டுருக்கேன். இப்போ தான் இட்லி ஊற்றிட்டுருக்கேன்.
தொட்டுக்கம்மா.
தொட்டுக்க வரேன். தொட்டுக்க பார்க்கலாமா?
ம்.
மல்லிப்பொடி இடித்தது இருக்குது, நல்லெண்ணெய் இருக்குது, அப்புறம் புதினா துவையல் இட்லிக்கு சூப்பராக இருக்கும். புதினா சட்னின்னு சொல்லலாம், துவையல்னு சொல்லலாம். அப்புறம் கருவாடு தொக்கு இருக்குது, அப்புறம் சாம்பார் இருக்குது. சாம்பார் இட்லிக்கு நல்லா தான் இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நைட்டு சாப்பாடு இட்லி. வாங்க சாப்பிட்லாம். பாய்.